Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமேட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants அந்த சாப்டரோட எக்ஸசைஸ் 1.3ல இருக்க செகண்ட் சம் தான் பார்க்க போறோம் இந்த வீடியோல. ஓகேவா, பார்க்கலாமா? பாருங்க, செகண்ட் சம்ல நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, if matrix A கொடுத்துருக்காங்க அண்ட் மேட்ரிக்ஸ் B கொடுத்துருக்காங்க. Find the products AB and BA and hence solve the system of equations அப்படின்னு உங்களுக்கு சொல்றாங்க. ஓகே, நம்மள என்ன பண்ண சொல்றாங்க, AB அப்படின்னு ரெண்டு மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டு அதோட ப்ராடக்ட் AB BA கண்டுபிடிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதுல இருந்து நம்மள சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸை சால்வ் பண்ண சொல்றாங்க. அவ்வளவுதான். சால்வ் பண்ணி நம்ம X Y Z என்னன்னு கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான் இதோட சம். இந்த சம்மு அவ்வளவுதான். ஓகேவா, இப்போ நம்ம இந்த சம்மை எப்படி ப்ரொசீட் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்ல நம்ம ஏபிக்கும் பிஏ ரெண்டு மேட்ரிக்ஸையும் கண்டுபிடிக்கணும். என்னது இது? ரெண்டு மேட்ரிக்ஸும் மல்டிப்ளை ஆயிருக்கு, அவ்வளவுதான். போடலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏபி மேட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். மேட்ரிக்ஸ் நார்மலான மேட்ரிக்ஸ் மல்டிப்ளிகேஷன் தான். -1 1 3 7 1 -5 1 -1 1. ஓகே, இது ஏ மேட்ரிக்ஸ். இப்போ பி மேட்ரிக்ஸ் பாருங்க, 1 1 2 3 2 1 2 1 3. இது பி மேட்ரிக்ஸ். இப்போ ரெண்டுத்தையுமே மல்டிப்ளை பண்ண போறோம். எப்படி மல்டிப்ளை பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ரோ வந்து மூணு காலம் இருக்கா, அப்போ மூணு காலத்துலயும் அதை மல்டிப்ளை பண்ண போறோம். அதுவும் கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸ் -5க்கு 1, 1க்கு 3, 3க்கு 2, அந்த மாதிரி. ஓகேவா? அதே மாதிரி செகண்ட் ரோ தேர்ட் ரோ ஒவ்வொரு ரோவா பண்ணணும். ஒவ்வொரு ரோ வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த ரோ வச்சுக்கிட்டு மூணு காலத்துக்குமே 3 காலம்ஸ்க்குமே நம்ம போடணும். போடலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் ரோ எடுத்துக்கிட்டா இப்போ வரப்போற ரிசல்ட் மேட்ரிக்ஸும் 3 × 3 தான் இருக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா -5 into -5 into 1 வந்து -5ன்னு எழுதலாம். அதுக்கப்புறம் 1 into 3, 1 into 3 ஒரு ரோ ஒரு காலம். ஓகேவா? ஒரு ரோ வச்சு மூணு காலத்தையும் பண்ணி இப்போ ஃபர்ஸ்ட் காலம் பண்ணுறோம். -5 into 1 வந்து -5, 1 into 3 வந்து 1 into 3 வந்து 3, அப்புறம் 3 into 2 வந்து 6. இது வந்து நம்மளோட டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிற மாதிரி இல்லை, நார்மலாக மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்குதோ அதே மாதிரி இருக்கிறத அப்படியே எழுதிருங்க. ஓகேவா? அடிஷன்ல இருந்து அடிஷன், சப்ராக்ஷன் சப்ராக்ஷன், எதையும் நீங்கள் ஆட் பண்ண வேணாம், எதுவும் சப்ராக்ட் பண்ண வேணாம்.
ஓகேவா? டிட்டர்மினன்ட் நம்ம நெகட்டிவ் சைன் போடுவோம்ல, அந்த மாதிரி இங்கே போட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் இப்போ இதே ரோ வச்சு அடுத்த காலம் பண்ண போகிறோம். இப்போ அதை வந்து இங்கே எழுதிக்கணும். செகண்ட் காலம்னா செகண்ட் காலத்தில் எழுதிக்கணும். அப்போ -1 into 1 வந்து -5, 1 into 2 வந்து 2 plus 2, 3 into 1 வந்து +3. நெக்ஸ்ட் பாருங்க, -5 into 2, -5 into 2 வந்து -10, 1 into 1 வந்து 1, 3 into 3 வந்து +9, 3 3 தான் 9ஆ? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, செகண்ட் ரோ வச்சு 3 காலம்ஸே பண்ண போகிறோம். ஓகே, பாருங்க, 7 into 1, 7 1 multiply பண்ணால் 7, 1 into 3 plus 3, -5 into 2 -10. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்துங்க. நெக்ஸ்ட் பார்த்தா செகண்ட் ரோ வச்சு செகண்ட் காலம் பண்ண போகிறேன். அப்போ 7 into 1 7, 1 1 2 are 2, -5 1 are -5. Next பாருங்க, நெக்ஸ்ட் தேர்ட் காலம் பண்ண போகிறோம். செகண்ட் ரோ வச்சு third column, 7 2 are 14, 1 1 are 1 plus 1, -5 into 3 are -15. Okay, இப்போ லாஸ்ட் ரோ 3 காலம்ஸ்க்கும் பண்ண போகிறோம். பாருங்க, 1 into 1 1, அப்புறம் -1 into 3 -3, 1 into 2 plus 2. Next பாருங்க, 1 into 1 1, அப்புறம் -1 into 2 -2. ஓகேவா? -2, 1 into 1 1. ஓகேவா? ஓகே, 1 into 1 1. Next பாருங்க, லாஸ்ட் காலம். லாஸ்ட் காலம் பண்ணா 1 into 2 2 வருது, -1 into 1 -1 வருது, 1 into 3 3 வருது. ஓகே, +3 +3, அவ்வளோதான். இப்போ இந்த எழுதுனதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். ஓகேவா? நார்மல் அடிஷன் சப்ராக்ஷன் தான், சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாமா? பார்த்து பாருங்க, 6 plus 6 plus 3 எவ்வளோ? 6 plus 3 9, 9 minus 5 4, 9ல் 5 போச்சுன்னா 4. ஓகேவா? அப்புறம் -5, இங்கே வந்து +2 +3 இருக்குது. +2 +3 வந்து ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 2 + 3 5. அப்புறம் இங்கே ஒரு -5 இருக்குது, +5 -5 0 ஆகிடும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 1 + 9 10 ஆகிடும். உங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா -10 இருக்குது, அப்போ அது 0 ஆகிடும். -10 + 10 0. இங்கே 7 + 3 பார்த்தீங்கன்னா 10, அப்புறம் 10 -10 இருக்குங்க. அப்போ 10 + 10 -10 0, 7 + 2, 7 + 2 9. அப்போ 9 - 5 என்னது? 4. ஓகேவா? அதுக்கப்புறமா 14 இருக்குங்க, +1, 14 + 1 15. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா -15 இருக்கு. அப்போ +15 -15 ஆட் பண்ணால் 0. இப்போ 1, 1 - 3 வந்து -2. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா +2 இருக்கு, அப்போ இது 0.
இப்போ இங்கே 1 இருக்கு, 1 -2. ஓகேவா? 1 -2 minus +1 இருக்கு. ரெண்டு ஒன்னையும் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா 2 வந்துடும். அதை வந்து நீங்கள் -2 சப்ராக்ட் பண்ணால் 0 கிடைக்கும். அதுக்கப்புறமா 2 -1, 2ல 1 போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? 1 தான் இருக்கும். அப்போ 1 + 3 4. ஓகேவா? ஓகே, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் பாருங்க. ஏதாச்சும் இந்த இதில் வந்து நான் காமனாக ஒரு இது எடுக்கிறேன் வெளியில. எது நம்மளால 4 எடுக்க முடியுமா காமனா? மேட்ரிக்ஸ்ல இருந்து காமனா ஒன்று எடுத்துட்டேன். அது வந்து 4. எனக்கு வந்து 1 0 0 0 1 0 0 0 1ன்னு எனக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ பாருங்க, இது வந்து 4I3ன்னு என்னால் எழுத முடியும். I3ன்னு unit matrix with order 3, 3 cross 3 matrix. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு என்ன டவுட் இல்லைல்ல? ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4I3 கிடைச்சிருக்கு. எழுதிக்கலாம். AB is equal to 4I3 we got கிடைச்சிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ நம்ம பிஏக்கு கண்டுபிடிக்கலாம். பிஏ பாருங்க, ஃபர்ஸ்ட் பிஏ எழுதிக்கலாம். 1 1 2 3 2 1 2 1 3. இது பி மேட்ரிக்ஸ். இப்போ ஏ மேட்ரிக்ஸ் பாருங்க, -5 1 3 7 1 -5 1 -1 1. இப்போ இது ஏ மேட்ரிக்ஸ், இது பி மேட்ரிக்ஸ். ரெண்டுத்தையுமே போன வாட்டி பண்ண மாதிரியே ஒரு ரோ வச்சு மூணு காலத்துக்கும் பண்ண போறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ரோவும் பண்ண போறோம். பண்ணலாமா? மல்டிப்ளை பண்ண போறோம். Corresponding elements, first element first, second element second, third element third. ஓகேவா? பாருங்க, 1 into -5 என்னது? -5 எழுதலாமா? இப்போ 1 into 7 + 7, 2 into 1 + 2. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரோ வச்சு நான் ஃபர்ஸ்ட் காலம் பண்ணேன், அப்புறம் செகண்ட் காலம் பண்ண போறேன், தேர்ட் காலம் பண்ண போறேன். ஓகேவா? அதே மாதிரி செகண்ட் ரோ வச்சு தேர்ட் ரோ வச்சு மூணு காலத்துக்குமே பண்ணணும். பண்ணலாமா? இப்போ பாருங்க, மல்டிப்ளை பண்ணிடலாம். 1 into 1, second column பண்றேன். 1 into 1 1, 1 into 1 + 1, அப்புறம் 2 into -1 வந்து -2. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, 1 into 3 1 into 3 1 into 3 எனக்கு 3 கிடைக்குது. 1 into -5 வந்து -5 கிடைக்குது. அப்புறம் 2 into 1 என்ன கிடைக்குது எனக்கு? 2 கிடைக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் பாருங்க, இங்க 3 இருக்கு. செகண்ட் ரோ வந்தாச்சு. செகண்ட் ரோ வச்சு ஒவ்வொரு காலத்தையும் பண்ண போறோம். 3 -5 ரெண்டுத்து மல்டிப்ளை பண்ணா -15, 2 into 7 அப்போ நம்மளுக்கு +14 கிடைக்குது. அப்புறம் 1 into 1 into 1, 1 into 1 வந்து 1. ஓகேவா? நெக்ஸ்ட் செகண்ட் காலம் போயிடலாம். 3 into 1 வந்து 3 கிடைக்குது. 2 into 1 வந்து நம்மளுக்கு +2 கிடைக்குது. அப்புறம் 1 into -1 வந்து -1 கிடைக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, 3 into 3 வந்து 9 கிடைக்குது. 2 into -5 வந்து நம்மளுக்கு -10 கிடைக்குது. 1 into 1 வந்து 1 கிடைக்குது. ஓகேவா? 1 கிடைக்குது. லாஸ்ட் ரோ போயிட்டோம். லாஸ்ட் ரோ வச்சு 3 காலத்துக்கும் பண்ணணும். ஓகே, 3 காலம்ஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? 2 into -5 வந்து -10 கிடைக்குது. 1 into 7 வந்து 7 கிடைக்குது. அதுக்கப்புறமா 3 into 1 வந்து 3 கிடைக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, 2 into 1, 2 into 1 நம்மளுக்கு 2 கிடைக்குது. 1 into 1 நம்மளுக்கு +1 கிடைக்குது. 3 into -1 வந்து -3 கிடைக்குது. அதுக்கப்புறமா 2 into 3 வந்து நம்மளுக்கு 6 கிடைக்குது. 1 into -5 வந்து -5 கிடைக்குது. 3 into 1 வந்து +3 கிடைக்குது. ஓகேவா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். நார்மல் அடிஷன் சப்ராக்ஷன் தான். 7 + 2 பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் -5 அப்படியே இருக்கும். 7 + 2 வந்து எவ்வளோ? 7 + 2 9. இப்போ 9ல -5 பண்ணுங்க. 9ல 5 போயிடுச்சுன்னா மீதி 4 இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, 1 + 1 2. அப்போ 2 - 2 என்னது? 0. அப்புறமா 3, இங்க 3 இருக்கு, அதுல -5 இருக்கு, இங்க +2 இருக்கு. இங்க 3யும் 2வையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், 5 கிடைக்குது. இங்க பாத்தீங்கன்னா -5 இருக்கு. இப்போ +5 -5 0 கிடைக்கும். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா 0 தானே கிடைக்கும். இங்க வந்து 15 இருக்கு, -15. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 14 இருக்கு, இங்க 1 இருக்கு. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா 15 கிடைக்கும். அந்த 15 நம்ம -15 கூட நம்ம ஆட் பண்ணா 0 கிடைக்கும். +15 -15 0. நெக்ஸ்ட் பாருங்க, 3 + 2 நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 3 + 2 5 கிடைக்குது. அப்ப அந்த 5 கூட -1 பண்ணீங்கன்னா 4 கிடைக்கும். 5ல 1 போயிடுச்சுன்னா 4. நெக்ஸ்ட் பாருங்க, 9. 9 - 10 என்னது? -1. இப்போ -1 +1 சேர்ந்துச்சுன்னா 0. நெக்ஸ்ட் பாருங்க, -10. -10 + 7 + 3ன்னு இருக்கு. 7 + 3 வந்து 10. அப்போ -10 10 எவ்வளோ? 0. ஓகேவா? அப்புறம் 2 + 1 வந்து என்னது? 3. இப்போ 3 - 3 வந்து 0. நெக்ஸ்ட் பாருங்க, 6 - 5. 6 - 5 வந்து 1. அப்புறம் +3. 1 + 3 4ன்னு எழுதலாமா? ஓகே, நம்மளுக்கு B into A matrix, BA matrix வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. நம்ம இதுல இருந்து காமனா 4ஐ வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு யூனிட் மேட்ரிக்ஸ் அப்படியே எழுதிக்கலாம். 0 0 1 1 0 0 0 1 0 0 0 1. நம்மளுக்கு இந்த மாதிரி யூனிட் மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ இது நம்ம எப்படி எழுதிக்கலாம்? இது வந்து I3ன்னு சொல்லலாமா? I3 unit matrix எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? BA matrix is equal to 4I3. நம்ம கண்டுபிடிக்க சொன்ன ஏபி மேட்ரிக்ஸையும் பிஏ மேட்ரிக்ஸும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கு. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நம்மளோட வேலை என்னது? இதை வச்சுக்கிட்டு நம்ம சால்வ் பண்ணணும். சிஸ்டம் ஆஃப் சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸை நம்ம சால்வ் பண்ணி ஆகணும். சால்வ் பண்ணலாமா? இப்போ பாருங்க, இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல எழுதிக்கோங்க. ஓகேவா? மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல எழுதிக்கலாமா? ஃபர்ஸ்ட் கான்ஸ்டன்ட்லாம் எழுதிக்கணும். இப்போ இங்கே இல்லாத இடத்துல வந்து 1 இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல 1 இருக்குன்னு அர்த்தம். 1 1 2, அப்புறம் 3. செகண்ட் ஈக்குவேஷன் எழுதுறேன், இங்கே தேர்ட் ஈக்குவேஷன் எழுதணும் கீழே. ஓகேவா? First equation, second equation, third equation. Okay, ஒவ்வொரு ரோவா எழுதலாம். எக்ஸ் எல்லாமே ஒரு காலம், ஒய் எல்லாம் ஒரு காலம், ஜெட் எல்லாம் ஒரு காலம். ஓகே, 2 1, இங்கே 1 இருக்கு. ஓகேவா? அப்புறமா இங்கே 2 1, இங்கே 1 இருக்கு, இங்கே 3 3. ஓகேவா? இது ஒரு மேட்ரிக்ஸ். இப்போ அதோட அன்னோன் வேரியபிள் என்ன எத்தனை இருக்கு? எக்ஸ் ஒய் ஜெட் இருக்கா? அப்போ அது எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் இருக்கு இல்லையா, ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 1 7 2. அப்போ 1 7 2. ஓகேவா? எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்? இது எல்லாத்துக்கும் எழுதிக்கலாம். லெட்டுன்னு போட்டு ஃபர்ஸ்ட் இது வந்து நம்மளுக்கு மேலே கொடுத்துருக்க ஏ மேட்ரிக்ஸ் பி மேட்ரிக்ஸ் ரெண்டுல எதுவாக இருக்கும்? இந்த மேட்ரிக்ஸ் பி மேட்ரிக்ஸ் தானே. பார்த்தீங்களா? பி மேட்ரிக்ஸும் இதுக்கும் ஒன்னா இருக்குல்ல எல்லா எலமெண்ட்ஸுமே. இது ஒரு பி மேட்ரிக்ஸ் தான். பி மேட்ரிக்ஸ் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களே. ஓகேவா? அந்த பி மேட்ரிக்ஸ் தான் ஈக்குவேஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த பி மேட்ரிக்ஸை நம்ம வச்சுக்கலாம். இது பின்னு வச்சுக்கோங்க. அப்போ இது எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ் மேட்ரிக்ஸ். இதை வந்து நீங்கள் எந்த மேட்ரிக்ஸ் வேணா வச்சுக்கலாம். சி மேட்ரிக்ஸ் வச்சுக்கலாம், டி மேட்ரிக்ஸ். ஓகேவா? ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒன்று இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? நம்மளுக்கு என்ன வேணும்? நம்மள இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸை சால்வ் பண்ணணும். நம்மளுக்கு என்னென்னு தெரியணும்? எக்ஸ் ஒய் ஜெட் தெரியணும். அப்போ நம்மளுக்கு இந்த மேட்ரிக்ஸ் ஃபுல்லாக என்னன்னு தெரியணும், வேல்யூஸ். ஓகேவா? அப்போ அதை மட்டும் ஒரு இடத்துல ஒரு சைடாக வச்சுக்கிட்டு எக்ஸ் is equal to, இது வந்து பிஎக்ஸ் is equal to சின்னு இருக்கு. அப்போ எக்ஸ் is equal டுன்னு எழுதுனா இந்த பி வந்து ரைட் ஹேண்ட் சைட் போயிடுச்சுன்னா 1 பை பி ஆயிடும். அந்த 1 பை பி வந்து என்னவா எழுதலாம்? நம்ம பி இன்வர்ஸா எழுதலாம். பி இன்வர்ஸ் சி. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளால எழுத முடியும். ஓகே, இப்போ நம்மளால பி இன்வர்ஸ் இருந்துச்சுன்னா சி மேட்ரிக்ஸோட மல்டிப்ளை பண்ணி நம்மளால இந்த அன்னோன் வேரியபிள்ஸ் மேட்ரிக்ஸை கண்டுபிடிக்க முடியும், எக்ஸ் மேட்ரிக்ஸை. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு தேவையானது என்னது? B matrix, B inverse, sorry, B inverse matrix நம்மளுக்கு தேவை. B inverse. Okay, இப்போ பாருங்க, ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? ஏபி பிஏ மேட்ரிக்ஸ் ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ ரெண்டுத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. AB equal to BA equal to 4I3. நம்மளுக்கு இந்த மாதிரி தானே கிடைச்சிருக்கு, ரெண்டுமே ஈக்குவலாக வந்திருக்கு இல்லையா? இப்போ நம்ம இதுல இருந்து நம்ம பி இன்வர்ஸை டிரைவ் பண்ண போறோம். பண்ணலாமா? இப்போ பாருங்க, AB is equal to 4I3ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, பாருங்க, AB is equal to 4I3 இருக்கு. இப்போ நான் என்ன பண்றேன், அப்படியே இந்த 4 4 இருக்கு இல்லையா, அது நம்ம அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு வந்துடலாம். அப்போ 1/4 A matrix அப்புறம் B equal to unit matrix. Okay, unit matrix. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறேன்னா, இந்த B மேட்ரிக்ஸை அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போறேன். எடுத்துட்டு வந்தா மல்டிப்ளிகேஷன்ல இருக்கிறது டிவிஷன்ல போயிடும். அப்போ 1 by பின்னு வருமா? இப்போ 1 by B எனக்கு என்ன வரும், இங்க பி இன்வர்ஸா வரும். ஓகேவா? இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னா 1/4 A matrix, அதுக்கப்புறமா அது அந்த பக்கம் போச்சுன்னா பி இன்வர்ஸ் ஆயிடும். இங்க இருக்க யூனிட் மேட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, I3, இந்த I3 நான் வந்து 1ன்னு எழுதலாம். ஓகேவா? ஏன் இது நான் 1ன்னு சொல்றேன்னா, மேட்ரிக்ஸ்ல எப்பயுமே நம்ம 1 டினோட் பண்றதுக்கு யூனிட் மேட்ரிக்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? 1 இதான் 1. ஓகே, I3 1 சொல்லலாம், I2 எது 2 போட்டாலும் 3 போட்டாலும் 1 டினோட் மேட்ரிக்ஸ்ல 1 டினோட் பண்றதுக்கு நம்ம இந்த I3 தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி 0க்கு டினோட் பண்றதுக்கு நம்ம 0 மேட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஓ போட்டா அது நம்ம என்னன்னு சொல்லுவோம், 0 மேட்ரிக்ஸ் 0ன்னு எடுத்துக்குவோம். ஓகேவா? அதே மாதிரி இந்த ஐ போட்டா நம்ம 1ன்னு எடுத்துக்கணும். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ்ல இந்த I3ன்றது வந்து 1 டினோட் பண்ணுது. ஓகே, அப்போ அது வந்து I3 இருக்கா இருந்தாலும் இல்லைனாலும் அது சேம் தான். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது, B inverse is equal to 1/4 ஏன்னு கிடைக்குதா? ஓகே, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கிடைச்சிருக்கு. ஓகே, இது வரைக்கும் ஓகேவா உங்களுக்கு? B inverse is equal to 1/4 A matrix into A matrix இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க பி இன்வர்ஸ். இப்போ நீங்க அப்படி என்ன பண்ணணும், இதை எடுத்து இந்த x is equal to substitute பண்ணா நம்மளுக்கு என்ன வருது, 1/4 A matrix C C into C matrix. இதை நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அன்னோன் வேரியபிள் இருக்க எக்ஸ் மேட்ரிக்ஸ் கிடைச்சிரும். ஓகேவா? கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, X matrix unknown matrix 1/4 A matrix என்ன, -5 1 3 7 1 -5 1 -1 1. ஓகேவா? இதான் ஏ மேட்ரிக்ஸ். இப்போ நம்மளுக்கு சி மேட்ரிக்ஸ் தெரியுமே, 1 7 2வா, அப்படியே அதை எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ 1 7 2 1 7 2 கரெக்டா? இதானே சி மேட்ரிக்ஸ். இப்போ A matrix into C matrix பண்றோமா? அப்படியே நார்மலான மல்டிப்ளிகேஷன். இப்போ நம்ம வரப்போகிற மேட்ரிக்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 3 × 3 மேட்ரிக்ஸ், இது வந்து 3 × 1 மேட்ரிக்ஸ். ஏன்னா 3 ரோஸ் இருக்கு, 1 காலம் இருக்கனால 3 × 1. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த லாஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற காலமையும் லாஸ்ட்ல இருக்கிற ரோவையும் நான் எடுத்துக்கிட்டேன். வெளியில எனக்கு 3 cross 1ன்னு கிடைக்கும். இங்கே இருக்கு பார்த்தீங்களா, 3 இருக்கு, இங்கே வந்து ரோவா 3 வந்து ரோவா இருக்கு, 1 வந்து காலமா இருக்கு. அப்போ எனக்கு வரப்போகிற மேட்ரிக்ஸ் வந்து 3 cross 1ல தான் வரப்போகுது. இதை நான் மல்டிப்ளை பண்ணும் போது, இந்த மேட்ரிக்ஸை மல்டிப்ளை பண்ண எனக்கு அந்த மாதிரி ஃபார்ம்ல தான் வரப்போகுது. ஓகேவா? அப்போ அது எப்படி இருக்கும்? இதுதான் இந்த 3 cross 1ல தான் வரப்போகுது. ஓகேவா? அதே ஃபார்ம் தான். அப்போ ஒரே ஒரு காலம் மட்டும் தான் இருக்க போகுது, ஆனால் 3 ரோஸ் இருக்கும். இப்போ பாருங்க, 1/4 அப்படியே வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போ அடுத்து அப்படியே மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோ வச்சு ஃபர்ஸ்ட் காலம், ஓகே. அப்புறம் செகண்ட் ரோ வச்சு ஒரு காலம், அப்புறம் தேர்ட் ரோ வச்சு இந்த காலம். ஓகேவா? டன்னா. இப்போ ஃபர்ஸ்ட் ரோ வச்சு பண்ணலாம். பண்ணால் -5 into 1 எவ்வளோ? -5. 1 into 7, 1 into 7 7, 3 into 2 plus 6. Okay, -5 7 6. Next பாருங்க, 7 into 1 second row வச்சு பண்ணுறோம். 7 into 1 வந்து எவ்வளோ? 7. 1 into 7 அதுவும் 7 தான். -5 into 2 வந்து -10. ஓகே, -10 கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, next row 1 into 1 1, -1 into 7 -7, 1 into 2 plus 2. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? No doubts? No doubts இருந்தால் உடனே கமெண்ட் பண்ணி கேட்டுருங்க. இப்போ பாருங்க, 1/4 1/4. இப்போ அப்படியே இது நார்மலான அடிஷன் தான். அப்படியே நீங்கள் நார்மலாக எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அடிஷன் சப்ராக்ஷன் பண்ணிடலாமா? இப்போ நம்ம -5 அப்படியே வச்சுக்கோம். 7 + 6 எவ்வளவு? 7 + 6 வந்து நம்மளுக்கு எவ்வளோ தெரியும்? 7 + 6 வந்து 13. 13ல் 5 போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? 13ல் 5 போயிடுச்சுன்னா 8 இருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்க, 30 இது 7 + 6 வந்து 13, 13ல் 5 போயிடுச்சுன்னா 8 இருக்கும். 7 + 7 எவ்வளோ? 7 + 7 வந்து 14. அப்போ 14 - 10 எவ்வளோ? 4. ஓகேவா? 14ல் 10 போயிடுச்சுன்னா 10, 10 போயிடுச்சுன்னா 4. ஓகேவா? அப்புறமா 1 - 7, ஓகே, +2. அப்போ 1 + 2 வந்து 3 நம்மளுக்கு தெரியும். அப்புறமா ஒரு -7 இருக்கு. 1 + 2 3, அப்புறம் 3 plus -2, sorry -7 + 3, -7 + 3, 7ல் 3 போயிடுச்சுன்னா நம்மளுக்கு மீதி எவ்வளோ இருக்கும்? 4 இருக்கும். நம்ம லார்ஜஸ்ட் நம்பர் சைன் போட்டால் -4 இருக்கும். ஓகேவா? நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, இந்த இதுல இருந்து நம்ம ஒன்று இதை நம்ம 1/4 உள்ள மல்டிப்ளை பண்ணிடலாம். எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் மல்டிப்ளை பண்ணி இது நம்ம டிவிஷன்ல வந்துடும் 4. அதனால எல்லாத்துக்கும் டிவைட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா காமனாக வெளியில ஒன்று எடுக்கலாம். இந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து காமனாக நான் வெளியே ஒன்று எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 எடுக்கிறேன் எல்லாமே. ஏன்னா இதில் இருக்க எல்லா எலமெண்ட்ஸுமே 4 டேபிள்ஸ்ல வரக்கூடியது, 4ல டிவிசிபிள் ஆகக்கூடியது. ஓகேவா? அதனால இந்த இதுல இருந்து நான் 4 காமனாக எடுக்கிறேன். இப்போ 4/4ன்னு எழுதலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா 8 வந்து 4 டேபிள்ஸ்ல எத்தனாவது வாட்டி வரும்? 2 டைம்ஸ் வருமா?
4 2 are 8, 4 வந்து 1 டைம்ஸ் வரும், -4 வந்து -1 டைம்ஸ். ஓகேவா? இப்போ பாருங்க, 4 4 கேன்சல் ஆகி 1 ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிறது வந்து 2 1 -1. இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற லாஸ்ட் மேட்ரிக்ஸ், ஃபைனல் மேட்ரிக்ஸ். ஓகேவா? இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு அன்னோன் எக்ஸ் மேட்ரிக்ஸ் என்னது? X Y Z 3 unknown இருக்கு. நம்மளுக்கு 3 கரஸ்பாண்டிங் வேல்யூஸ் கிடைச்சிருக்கு. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ இதை வந்து X Y Z equal to 2 1 -1ன்னு கிடைச்சிருச்சு. இப்போ எக்ஸ்ன்றது வந்து கரஸ்பாண்டிங் வேல்யூ 2, ஒய்ன்ற வந்து கரஸ்பாண்டிங் வேல்யூ -1, ஜெட்ன்றது கரஸ்பாண்டிங் வேல்யூ -1. ஒய்க்கு வந்து 1, எக்ஸுக்கு வந்து 2, ஜெட்டுக்கு வந்து -1. எழுதிக்கலாமா? இப்போ பாருங்க, தேர்ஃபோர் அப்படின்னு போட்டுட்டு the solution is x equal to x என்னது 2, y என்னது -1, z என்னது சாரி y வந்து 1, z வந்து -1. கரெக்டா? பாருங்க, y நம்மளுக்கு x வந்து 2 கிடைச்சது, y வந்து 1 கிடைச்சது, z வந்து -1 கிடைச்சது. ஓகேவா? இதான் நம்மளுக்கு ஆன final solution for the sum, second sum. ஓகேவா? அவ்வளோதான் இந்த சம், அவ்வளோதான் இந்த second sum. Thank you. Any doubts comment பண்ணி கேட்டுக்கோங்க. நான் நடத்துறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.